ஸோ இன்னைக்கு நம்ம எதை எடுக்க போறோம்னா, லக்கி ராயலில் போய் MP5 AN94 இந்த ரெண்டு ஸ்கின்னுமே எடுக்க போகிறோம். ஸோ நாலு ஸ்கின்னுமே ஒர்த்து தான். ஸோ நாலுல எதை கிடைச்சாலும் ஓகே தான். ஸோ 2000 டைமண்ட் இருக்கு. இது வந்து இதுதான் சரியான ஸ்கின்னு மக்களே. MP5ல இந்த ஸ்கின்னை அடிக்கிறதுக்கு வேற ஸ்கின்னே இருக்காத மாதிரி தான் இருக்கும். அப்படி பவரை கொடுத்து வச்சிருக்கானுங்க. Double rate of fire, armour penetration. இதோ சூப்பரான ஸ்கின்னு. ஏன்னா ஹெட்ஷாட் நல்லா விழும், அக்யூரசி வெறியா இருக்கும். ஸோ இது கொஞ்சம் மொக்க தான், ரேஞ்சை வச்சு அறுக்க விட முடியாது. ஸோ இதுவும் கொஞ்சம் AN94 வந்து ஓரளவு ஓகே தான் இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன சொல்றது,
உங்க மகுடியெல்லாம் மடக்கி வச்சுட்டு அமைதியா இருங்கடா.
சரி ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
தலைவரே.
ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்பின் கிடைச்சிட்டுனா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரெண்டு ஸ்கின் கிடைச்சிட்டுனா அவ்வளோதான், தெரிச்சிடலாம். ஓகே, 3 2 1. ஸோ போடு மக்களே, 200 டைமண்டு. 1 5 6 போடு, 3 போடு போடு, 2 4 3. சரி, டோக்கன்லாம் அள்ளி தான் தாரானுங்க. 26 கிடைச்சிருக்கு, அது ஓகே. நமக்கு கன்ஸ்கின் கிடைச்சாதானே நல்லது. கரீனா, உன் ஆட்டத்தை என்கிட்ட காமிக்காத, நல்லா இருப்பா. உன்னை திட்டவே மாட்டேன். உன்னை திட்டக்கூடாதுன்னா சீக்கிரம் ஸ்கின்னை தந்துரு, இல்லைன்னா உன்னை அறுத்து அறுன்னு அறுத்து கிழிப்பேன் உன்னை. ஐஸை க்ளோஸ் பண்ணி ஸ்பின் பண்ணி கிடைக்குமா? சரி ஓகே, ட்ரை பண்ணுமா? ஐஸை க்ளோஸ் பண்ணிட்டு இது பண்ணுறேன். 3 2 1.
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते।
ஒன்றுமே கிடைக்கல போலயே, சவுண்டே வரலையே. என்னடா இது, வெறும் 19 கொடுத்துருக்கானுங்க.
நக்கு.
இவ்வளோ டைமண்டுக்கு மேலே போனாலே இது வேக்காடாக ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். கெடா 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 கெடா. 10 2 ஸ்கின்ல போய் நின்னு. நண்பா, என்கிட்ட மட்டும் இப்படி புடுங்குறியே.
உங்களுக்கு நாங்க என்ன குறை வச்சோம்?
அண்ணா விட்டான்ல வாயிலேயே. எல்லாரும் ஃபயர் போடுங்க, கிடைக்குதான்னு பாப்போம். போடு மகளே, போடு போடு. கெட கெட கெட. 2. சரி, எதிர்பார்த்தா கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். சீரியஸ்லி ஊத்திட்டானுங்க. ஊத்து ஊத்து. ஒன்றும் ஒரு மயிரம் கிடைக்காது, ஒரு மயிரம் கிடைக்காது. தெரிஞ்சு போச்சுடா. பிக்காளித்தனம், பிக்காளி பயிர்களா, பிக்காளி பயிர்களா, பிக்காளி பயிர்களா, மண்ணெளி போடு, பிக்காளி பயிர்களா. ஓ கடவுளே, ஏமாத்துறாங்களே.
ஏன்டா சிரிச்ச? சிரிக்கலனே, கொட்டாய் விட்டேன்.
டைமண்ட்லாம் நக்கிட்டு போதே. வாக்குன்னு தெரிஞ்சு போச்சு. லாஸ்ட்ல ஒரு ஸ்கின்னை தான் வெளியே எடுத்துட்டு வர போறோம். இதுல நூறு ட்ரெஸ் வேற வைக்கணுமா? ஐயோ, மனசே கேட்கலையே. இவ்வளவு டைமண்ட்ல கிடைச்சிருந்தா சந்தோஷமா இருந்திருப்பனே. ஒரு ஸ்கின்னு தந்தாவாச்சும் சந்தோஷமா இருந்திருப்பனே. என் சந்தோஷம் எல்லாம் போச்சே, இனி உளறிக்கிட்டே இருப்பனே. நல்லாவே இருக்க மாட்டாடா கரீனா நாய, நல்லாவே இருக்க மாட்டான். இந்த எதுவுமே நல்லா இருக்காது, நல்லாவே இருக்க மாட்டான்.
மனசே கேட்கல மக்களே, அழுதுருவேன் இதுக்கப்புறம் போனா. போச்சு, அவ்வளோதான், எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. எனக்கு ஸ்பின்னுக்கு ராசியே கிடையாது. ஒரு 20 ஸ்பின்னு.
நக்கு நக்கு.
ஓய், ஏன்னா நான் சந்தோஷமா இல்லை. MP5 வேணும். இதுக்கப்புறம் இதுல நீங்க தருவான்னு நினைக்கிறிய. இதுக்கு மேல மறுபடியும் AN94 தந்துட்டான்னு வைங்களேன், தூக்கில தான் தூங்கணும். சரி ரைட், இதுக்கப்புறம் நம்ம மாஸ்டர் பிளான் என்னங்க, இதை இதை இது பண்ணுவோம். 2 ஐயோ, அல்ட்ரா ரேர் அமௌண்ட் கிடைச்சிட்டே எனக்கு. ஐயோ, கன் ஸ்கின் கிடைக்க வேண்டிய இடம் மண்ணா போச்சே. சரி ரைட், தந்தா சில்லறையாவே தாரானுங்க மக்களே, அதான் பிரச்சனைடா. எல்லாம் சில்லறை ஒன்று ஒன்றா தாரானுங்க, மனசாட்சி இல்லாமல். அவ்வளோதான், உருவிட்டானுங்க, அவ்வளோதான், சட்டியோட ஓட விட்டான்ல லாஸ்ட்ல. சரி ரைட், அப்புறம் இது இந்த MP5 2600 diamond உம்மோட போயிடுச்சு. அருமை. இதுதான் one of the best skin. Okay, 225 diamond.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இதில் டோக்கன் உம்பிட்டு போயிடுச்சு.